நவகிரகங்கள் ஏன் ஒன்றையொன்று பார்த்திருப்பதில்லை தெரியுமா? கிரகங்கள் ஒன்றையொன்று பார்க்காமல் வானில் சஞ்சரிப்பதை ஞானிகள் தங்களின் ஆத்ம சக்தி மூலம் அறிந்தனர். அதன் அடிப்படையில் வழிபாட்டில் நவகிரகங்கள் அனைத்தும் வெவ்வேறு திசை நேயாக்கி இருக்குமாறு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ஜோதிடத்தில் கிரகங்களின் ஒளிக்கதிர்கள் ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்தின் மீது படுவதையே கிரக பார்வை என்கிறோம். உதாரணமாக பூமி சூரியனின் நேரடி பார்வையில் இருப்பதால் தான் சூரிய ஒளியானது தொடர்ந்து பூமியின் இரு பக்கங்களிலும் மாறி மாறி இரவு பகலாக வந்தடைந்து கொண்டே இருக்கிறது. பூமியை சூரியன் பார்ப்பதால் தான் உயிர்கள் வாழ முடிகிறது. அதுவே செவ்வாய் பூமியை நெருங்கி அதிக கிரணங்களை வெளிப்படுத்தினால் அது இயற்கை சீற்றத்துக்கு வழிவகுத்து பூமிக்கு பாதிப்பு ஏற்படும். வெகு தூரத்தில் இருந்தபடி குரு பூமியை பார்த்து கொண்டிருப்பதால் தான் ஒவ்வொரு அழிவிலிருந்தும் பூமி தப்புகிறது. இங்கு உயிர்கள் உற்பத்தி ஆகிறது. அதைவிட பூமியை தாக்க வேண்டிய விண்கற்களை கூட வியாழன் வாங்கிக் கொள்கிறார். எனவே பூமியை சுற்றியே அனைத்து கிரகங்களும் காணப்படுகிறது. ஜோதிட சூத்திரத்தின் அடிப்படையில் நவ கிரகங்கள் அனைத்தும் ஒருவரை ஒருவர் பார்க்க வாய்ப்பே இல்லை. இயற்கை அதனை அனுமதிக்கவும் இல்லை. ஏனெனில் ராகுவும் கேதுவும் பார்வையற்ற இருள் கிரகங்கள், அவற்றுக்கு ஒளியே இல்லை. அதை தவிர்த்து வான்வெளியில் மற்ற ஏழு கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்க்கும் நிலை ஏற்பட்டால் இந்த உலகம் மனிதர்கள் வாழ தகுதியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். சூரியன், சனி இவர்களுக்கு ஒருவரை ஒருவர் பிடிக்கவே பிடிக்காது. இரண்டு கிரகங்களின் தன்மை என்பது முற்றிலும் வேறுபட்டது. இதேபோல் செவ்வாய், புதன், சனி, செவ்வாய், சனி, சந்திரன் போன்ற கிரகங்கள் பார்த்தாலும் அது உலகத்திற்கு நன்மை அல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் செய்துட்டு நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.